Number of audience who came to a theatre இன்னைக்கு வரைக்கும் சூரியவம்சம் தான்.
ஓகே. அதே ரெக்கார்டு இப்ப கண்டினியூ பண்றீங்க நீங்க. பொன்னியின் செல்வன் பார்ட் ஒன் ஒரு record, Varisu another record and Ponniyin Selvan two record.
Only part two is another record.
Record breaking ஃபிலிம்ஸ்ல நீங்க இருக்கீங்க. You know how does it feel? உங்க ஒரு
It feels very good. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும், not that you are sitting here, but மணி சாரோட நான் வந்து ஆலயம் பிக்சர்ஸ் இருக்கும் போதே வந்து தசரதன் படம் பண்ணேன்.
தசரதன் பண்ணீங்க. ஆமா, எங்களோட ப்ரொடக்ஷன்ல பண்ணீங்க.
அதுக்கப்புறம் வந்து இவர் தசரதன் வந்து கிட்டி வந்து டைரக்ட் பண்ணார். மணி சார் வந்து ஒரு நாள் தான் வந்தார். அப்புறம் வானம் கொட்டட்டும் was a break for me. நான் வந்து பாலிடிக்ஸ் இருந்தபோது படமே பண்ணாமல் இருக்கும்போது தனா call me and Mani sir வந்து நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னேன்.
அ.
He was happy. நாங்கள் அந்த இதில் பார்த்தா you also came. Mani sir ஒரு நாலு தரம் வந்தார். சரி, எதுக்கு மணி சார் நாலு தரம் அந்த செட்டுக்கு வரவே இல்லையே, இங்கே வந்திருக்கான்னு அதுக்கப்புறம் தெரியும் பிஎஸ் ஒன்னுக்கு இவர் நல்லா இருப்பாரான்னு பார்த்தாரோ தெரியல.
ஆமா. ம். <laughs>
He came and saw me and went. So that is one thing which I, I really thank Mani sir for having given that. It's a fantastic role. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் பண்ணும்போது யார் பெரிய பழுவேட்டரையராக பண்ணுறாங்கன்னு கேட்கறது நிறைய பேர் கேட்பாங்க.
ஓஹோ.
அந்த கேரக்டர் எனக்கு கொடுத்தது உண்மையிலே வெரி பிக் பிரேக்.